அடிக்கும் தம்பி.
ஆனால் ஏதோ எனக்கு நாத்தம் அடிக்குது. அது என்ன நாத்தம்னு எனக்கு தெரியல.
அதான் தேங்காய் மட்டை உள்ளடி மட்டையோட போட்டு வச்சிருக்கோம்ல.
குளிக்காம இருந்த மாதிரி நாத்தம் அடிக்குது.
நான் குளிக்க 10 நாள் 15 நாள் குளிக்காம ஒரு மாதம்
உங்களை நான் சொல்லலை, என்ன சொன்னேன்? என் சட்டை எது நாத்தம் அடிக்கல, என் சட்டையும் நாத்தம் அடிக்கலையா?
இல்லை.
கம்போர்ட் போட்டிருக்கேன் நான். கம்போர்ட் போடுங்க, நறுமணத்தை வெல்லுங்கள்.
அந்த அந்த வாழை தேங்காய் வாடை தான் அடிக்கும் உனக்கு.
தேங்காய் வாடை அப்படி இல்லை, அப்படி அடிக்காது. இது ஒரு வித்தியாசமா கருவாட்டு நாத்தம் அடிக்குதுல்ல, குச்சி கருவாடு.
குச்சி கருவாடுன்னா
கருவாடு குச்சியா இருக்குல்ல, குச்சி கருவாடு
குச்சி கருவாடு எங்கால பொச்சு கருவாடு.
நல்லா வருவீங்க. அண்ணா. குச்சிக்கும் பொச்சுக்கும் வித்தியாசம் தெரியலையா?
அது என்னடா போச்சு
குச்சி கருவாடுன்னு சொன்னேன், பொச்சு கருவாடுன்னு சொல்லல. சரி, இப்படித்தான் யாரை இழுத்து விட்டு போறது?
அது
எத்தனை குடும்பத்துக்கு எடுத்து விட்டு இப்படி
சத்தியமா என்னடா அது நம்ம எத்தனை கருவாடு கேள்விப்பட்டிருக்கோம்.
பொச்சு கருவாடு. இப்ப நீங்க சொல்லி எனக்கு தெரியும், குச்சி கருவாடு தான் நீங்க டவுட்டு திருப்பி கேட்கறீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்கிட்ட தான் பொச்சு கருவாடு என்னன்னு கேட்டதால எனக்கு அப்படி கேட்கல, குச்சி கருவாடுன்னு தெரியல போல அப்படின்னு திருப்பி குச்சி கருவாடுன்னா இப்ப நீளமா இருக்கு நான் சொல்றேன் பாரு. பைத்தியம், நானும் ஒரு பைத்தியம். கரகம் இப்படி ஒரு பிள்ளை இருக்க நீ. டவுட் டக்கு டக்குன்னு வராம யோசனை பண்ணி தான் வருமா? உலகத்துல எல்லாம் பொச்சு கருவாடு நான் கேள்விப்பட்டதில்ல. குச்சி கருவாடு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த கருவாடு அதாவது நெத்திலி கருவாடு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த இது உப்பு கருவாடு கேள்விப்பட்டிருக்கேன், பொச்சு கருவாடு நானும் கேள்விப்பட்டதில்லை.
அதுதான் நான் சொன்னேன்னா டக்குன்னு ஒரு யோசனை பண்ணி இன்னும் நம்மளும் எத்தனையோ கருவாடு இவனு பொச்சு கருவாடுன்னு சொல்கிறானே. நம்மளே கருவாடு உள்ள ஏரியாவில் புழங்கிட்டு வந்தோம் நம்ம.
நீங்க கருவாடு உள்ள ஏரியால போனாங்கன்னா பொச்சு கருவாடுன்றீங்க.
வேண்டாம், அடிச்சு தரேன், அடிச்சு தரேன், வேண்டாம்.
அப்புறம் போதும், அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுத்து அப்படியே சாப்பிட்டு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி இரு. குரங்கு
உடச்சா அந்த டேஸ்ட் வராது.
குரங்கு குட்டியாட்டம்
குரங்குன்றீங்க, அதுதான் டேஸ்ட்டு தெரியுமா? அப்புறம் போதும் கொடுங்க,
இதுக்கு மேலே உடைக்கணும்.
மண்ணாயிருச்சு.
மண்ணு கடை இந்த அது தூத்து பைத்தியக்காரன். ஒரு தேங்காய் கடையில் போய் கேட்டோம்னா 30 ரூபாங்கிறோம்.
இந்த தேங்காய் பழம் இருக்கும்.
ம் காட்டு
என்னது?
காட்டுறடா நீ.